தேன்கனிக்கோட்டையில் உள்ள கீழ்கோட்டை பகுதியில் குண்டும் குழியுமான சாலைகள், நிரம்பி நிற்கும் சாக்கடை கழிவுகளால் பொதுமக்கள் கடும் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி ஏழாவது வார்டுக்குட்பட்ட கீழ்கோட்டை பகுதியில் நூற்றுக்கும் அதிகமான குடியிருப்புகள் உள்ள நிலையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலை பெயர்ந்து குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி வருவதாகவும், மேலும் பல மாதங்களாக சாக்கடையில் தேங்கியுள்ள கழிவுநீர்களை அள்ளப்படாமல் இருப்பதால் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டுகின்றனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் தெரிவிக்கையில், பல ஆண்டுகளாக சாலை அமைக்க கோரிக்கை விடுத்து வருகிறோம். தேன்கனிக்கோட்டையில் திருவிழா, போக்குவரத்து நெரிசல் போன்ற சமயங்களில் வாகன ஓட்டிகளுக்கு மாற்று பாதையாக இந்த பகுதி உள்ள போதும் புதிய சாலை அமைக்கப்படவில்லை. பல மாதங்களாக தேங்கி நிற்கும் கழிவுநீர் கால்வாய்களால் துர்நாற்றம் வீசி கொசு தொல்லையால் தினம்தோறும் அவதிக்குள்ளாவதால் உடனடியாக தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி நிர்வாகம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம் இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் லக்ஷ்மி. நாங்கள் ஏழாவது வார்டில் இருக்கிறோம். எங்கள் தெரு ரொம்ப மோசமாக இருக்குண்ணா. நாங்கள் குடியிருக்கிறதுக்கு ஆகாத அளவுக்கு இருக்குது. நாற்று நாறுது ஆச்சுங்களா. நாங்கள் ரொம்ப நாளாக இங்கே இருக்கிறோம், முப்பது வருஷத்துக்கு மேலேருந்து இருக்கிறோம். எங்களுக்கு தயவுசெய்து வந்து பாருங்கள், எங்கள் ரோட்டை பாருங்கள், இந்த காவாயை பாருங்கள், இந்த இந்த செடிங்க இந்த மரங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு எங்கள் வீடுங்களை வந்து பாருங்கள், எங்கள் ரோட்டை பாருங்கள். நாங்கள் பொம்பளைங்களாம் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். கொசு தொல்லை தாங்க முடியல எங்கள் கையில். தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து எங்கள் ரோட்டும் இந்த காவாயி இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு ரோட்டு போட்டு கொடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் ரொம்ப போராட்டம் பண்ணுறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு அதை செஞ்சு கொடுக்கணுண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். இது ஏழாவது வார்டு. எல்லாம் தேன்கனிக்கோட்டை ஏழாவது வார்டில் ஊர் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எதுக்காக இந்த பேட்டி என்றால், கடந்த இருபது ஆண்டுகளாக அந்த ரோடு நீங்கள் பார்க்குறீங்க. இருபது ஆண்டுகளாக குழியும் குற்றமாக இருக்கிறது. எத்தனை பேர் உளுந்து இருந்திருக்காங்க. இப்போதைக்கு ஒரு ஐம்பது பேர் மேலே காலு கை வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு யார் சேதனம் யார் தராங்க? கவர்மெண்ட் தராங்களா? யாரும் தரமாட்டாங்க. எங்களோட சேதனம் நாங்கள் தான் பண்ணிக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு பாருங்கள், வேணுமானா வீடியோவில் சார் காமிப்பாங்க. இந்த ரோடு வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து வில்லேஜில் கிடையாது, ஏதோ காட்டில் கிடையாது. இது வந்து டெய்னிக்கோட்டை டவுனில் ஏழாவது வார்டில் முக்கியமான ஒரு சாலையில் இருக்கிறது. நீங்கள் போ முக்கியமான ஒரு மாரியம்மா பண்டிகையோ ஒரு தேரோ இல்லைன்னா வேறு ஏதாவது முக்கியமான வீதிக்கு முக்கியமான ஒரு திருவிழா இருந்தால் அந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிடும். ஆனால் வருகின்ற வாகனங்கள் ஃபுல்லாக இந்த ரோட்டில் தான் வராங்க. இந்த ரோட்டில் வர்றது இது முக்கியமான வாக ரோடு தான். ஆனால் இந்த ரோட்டில் வந்துட்டு இருபது ஆண்டுகளாக நாங்கள் எல்லா ஆஃபீஸும் ஏறி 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 இறங்கிட்டோம். தாசில்தார் ஆஃபீஸ் போயிருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கோம், விஓ ஆஃபீஸ் போயிருக்கோம், பஞ்சாயத்து ஆஃபீஸ் போயிருக்கோம், கால் ஒன்று உள்ள அவ்வளோ இதாக ரிக்வஸ்ட்டாக நாங்கள் கேட்டுக்கிறோம், சார் ரோடு போடுங்க, ரோடு போடுங்க, ரோடு போடுங்கன்னு கெஞ்சுறோம். ஆனால் இது வரைக்கும் ரோடு போடல. ஆனால் மூணு மாதம் முன்னாடி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ரோடு போட்டோம், சாங்ஷன் ஆயிடுச்சு, உங்களுக்கு என்ன இன்னும் ஒரு மாசத்துல ஒரு பதினஞ்சு நாள் நாங்கள் ரோடு போடுறோன்ட்டு ரோடு போடல. அவங்க மண் எடுத்துன்னு வந்து வீட்டு முன்னாடி கொட்டிட்டு போயிட்டாங்க. நீங்கள் புழுந்து சாவுங்கடான்ட்டு மண் எடுத்துன்னு வந்து வீட்டு முன்னாடி கொட்டிட்டு போயிட்டாங்க. எத்தனை பேர் செத்தாங்க தெரியுமா? இப்போ மழை வந்ததுனால கம்மியான ஒரு ஐம்ப இருபது முப்பது பேர் மேலே காலு கை எல்லாம் உடஞ்சி இங்கேருந்து போயிருக்காங்க. சீரியஸான கோமால போயிட்டு வெளில வந்திருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் யார்கிட்ட சொல்கிறோம்? நாங்கள் பதிவு பண்ணி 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 எங்களுக்கு போதும் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் அரசாங்கம் செஞ்சால் நாங்கள் ஊர் மக்கள் அனைவருமே சேர்ந்து நாங்கள் ரோட்டில் உட்காரத்துக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இன்னும் என்ன நீங்கள் எங்கள் காலு போச்சு, கையை போச்சு, இதுக்கு மேலே எங்கள் உயிர் தான் இருக்குது. எங்கள் உயிர் நீங்கள் எடுக்கணும்னா சொல்லுங்கள், எடுத்துருங்க அந்த உயிர் கூட. நீங்களும் நீங்களே அந்த உயிர் கூட எடுத்துட்டு நீங்களே வந்து இருங்க, பரவாயில்ல. தயவு செஞ்சு சொல்கிறோம், ரோடு போட்டு கொடுங்க. நாங்கள் கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். முன்னே கொடுத்துருக்கோம், கம்மியான ஒரு பத்து வாட்டி கலெக்டர்கிட்டையும் கொடுத்துருக்கோம், எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து கலெக்டர் பார்க்குற வரைக்கும் நாங்கள் விடமாட்டோம். நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து இல்லைன்னு நாங்கள் ரோட்டில் உட்காரோம். வணக்கம்.